அடுத்த வருஷம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் சப்ஜெக்ட். இவன் இப்படியே விட்டா சரியாக வரமாட்டான். இரு, இந்த தாயத்தை நான் தூக்கி தூரம் போட்டுடுறேன். அவனை எப்படியோ படிக்க வச்சிடணும். ஆ டேய் வருஷத்தை எந்திடா, ஸ்கூல் திறந்துருச்சுல்ல, நீ பாட்டு தூங்கிக்கிட்டே இருக்கிற. நீங்க ஓப்பனிங் டே, ஸ்கூலுக்கு போயிட்டு வா, கிளம்பு.
அப்பப்பா என் தாயத்தை காணோம்ப்பா.
அப்படியாடா, சரி பரவாயில்ல விடுடா, ஸ்கூல் கிளம்புடா, நேரம் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, எனக்கு தாயத்து இருந்தால் தான் நான் ஸ்கூலுக்கு போவேன், இல்லாட்டி நான் போக மாட்டேன்.
டேய் ஒழுங்கா ஸ்கூலுக்கு கிளம்புடா முதல்ல, ஈவினிங் வந்து தேடிக்கலாம்டா. வருஷத்துல மொதல் நாளே லேட்டாக போய் சேட்டு திட்டு வாங்கிட்டு இருக்காத, கிளம்பு.
ஆ டேய் பசங்களை வந்தாச்சாடா? இங்கே பாருங்கடா, சொல்கிற நல்லா கவனிச்சுக்கோங்க. போன வருஷம் மாதிரிலாம் ஆல் பாஸ்லாம் கிடையாது. இந்த வருஷம் ஒழுங்காக ஃபுல்லாக படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். புரியுதா?
எப்பா நான் சொன்னேன்ல அப்பா, எனக்கு தாயத்து தான் லக்குன்னு. இங்கே பாரு, தாயத்து தொலைஞ்சு போச்சு. அதுக்கு தகுந்தாக்குல அங்கே ஸ்கூலில் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த தடவை யாருக்குமே ஆல் பாஸ் கிடையாதான், ஒழுங்காக படித்து எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இப்போவே நீ தாயத்து தேடி கொடு சொல்லிட்டேன்.
டேய் வர்ஷித்து, அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காதடா. உன் தாயத்து இருந்தாலுமே சார் அப்படிதான் சொல்லியிருப்பாரு. இந்த தடவை நீ பெரிய பையனாயிட்ட, அடுத்த கிளாஸ் வந்துட்ட, அப்போ சின்ன வயசு, அதனால ஆல் பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒழுங்கா படிக்கிற வழியை பாருன்னு தாயத்து தாயத்துன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா நான் ஹெச்எம்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். டேய் என்னடா இன்னைக்கு காலைல சீக்கிரமே கிளம்பிட்ட, என்னடா ஸ்கூல் பேக் எடுக்காம போயிட்டு இருக்க?
இருப்பா, நான் போய் தாயத்து விற்கிறவர்கிட்ட தாயத்து வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா.
என்ன தம்பி ரொம்ப சோகமா நிக்கிற? இந்தா ஐஸ் வேணுமா?
ஆ சரி தாங்க, ஒரு ஐஸ் கொடுங்க.
என்னப்பா குட்டி பிள்ளைகளெல்லாம் ஐஸ் சாப்பிட்டா சந்தோஷமா சாப்பிட, நீ ரொம்ப கவலையோட சாப்பிட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, நான் ஒரு தாயத்து கட்டியிருந்தேன். அப்போல்லாம் எனக்கு நல்லா ஜாலியாக போச்சு ஸ்கூலு. இப்போ தாயத்து தொலைஞ்சு போச்சா, திரும்ப படிக்க சொல்கிறாங்க, எக்ஸாம்னா எழுத சொல்கிறாங்க. அந்த தாயத்து தொலைஞ்சு போனது ரொம்ப கவலையாக இருக்குது. அதை விற்கிறவரை தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்படியே தம்பி, இங்க பாரு தம்பி, தாயத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காத, நீ நல்லா படி. அதெல்லாம் சும்மாப்பா, அதெல்லாம் நம்பக்கூடாது. அவங்க விற்கிறதுக்காக இப்படி சொல்லி விற்பாங்க. படிக்கிற பையனே, இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா?
இல்லை இல்லை, நீங்கள் சும்மா சொல்லாதீங்க. நான் தாயத்து விற்கிற கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி வாங்கிடுவேன்.
எப்பா சாமி, இங்க பாருப்பா, நான் தான் அந்த தாயத்தை வித்தவன், அதனால தான் சொல்லுதேன். நான் சும்மா வியாபாரம் ஆகணுமேங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ பாரு, ஐஸ் வித்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கு நான் ஒவ்வொரு வியாபாரம் பண்ணுவேன். அதெல்லாம் நீ நம்பிட்டு இருக்கலாமா? போ, போய் ஒழுங்கா படி என்ன?
அப்படியா நீங்களா அது? சரி, நான் இப்போ போய் படிக்க ஆரம்பிக்கிறேன்.
இதாண்டா நடந்துச்சு. இப்போதாண்டா உன் தம்பி ஒழுங்கா படிக்க ஆரம்பிச்சிருக்கான். சரி, உன் கதையை சொல்லு.